வணக்கம். இந்த கோயில்களை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, சிற்பங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுலேயும் அந்த சிற்பிகள் வந்து சிற்பத்துடைய கண் திறக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான நாள் அப்படிம்பாங்க. ஏன்னா அதில் ஜீவ ஒளி வரணுங்கிற மாதிரி சொல்கிறது உண்டு. நம்ம இதெல்லாம் உத்து பார்த்தா தாங்க தெரியும். நம்ம கோயிலில் போய் பொங்கலை வாங்கி தின்னுட்டு சிற்பத்து மேலே தடவி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை பற்றி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. கிருஷ்ணாபுரம்னு ஒரு இடம் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் திருச்செந்தூர் போகிற வழியில் ஸ்ரீவைகுண்டத்துக்கு முன்னாடி ஒரு மூணே கிலோமீட்டர் தான் திருநெல்வேலியிலேருந்து கிருஷ்ணாபுரம். அதாவது கிருஷ்ணப்ப நாயக்கர், திருமலை விநாயக்கருடைய பேரன், அவர் இலங்கையை ஜெயிச்சுட்டு வர்ற போது அந்த வழியை வந்து அங்கே ஒரு கோயிலை உருவாக்குறாரு. இந்த கோயில் கிருஷ்ணாபுரம். இன்றைக்கி நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா அந்த கிருஷ்ணாபுரம் சிற்பங்களை பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க, அப்படியானது. ஆனால் என்னன்னா அது பாதுகாக்கப்பட்டிருக்கா, மேல்நாட்டில் மாதிரி இருக்கா இல்லை. அது அங்கே ஒரு ரெண்டு மூணு சிற்பங்கள் இருக்குது. நான் நம்ம போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறேன், ஒன்றப்பத்தே ஆழமாக சொல்கிறேன். ஒரு சிற்பத்தில் இப்படி தோலில் இப்படி ஈட்டியில் குத்திருப்பாங்க, அந்த இடத்துல ரத்தம் வர்றது மாத்திரம் சிவப்பு கல்லாக இருக்கும். பெயிண்ட் இல்லை, கல்லே சிவப்பு, கிரானைட்டில் அடிச்சிருக்கான். இன்னொரு சிற்பம் காமன், அதாவது மன்மதன், ஒரே கல்லில் மன்மதனுடைய சிலை. இந்த பக்கம் எதாப்புல ரதி. இந்த மன்மதனுடைய சிலையினுடைய சிறப்பு என்னன்னா, மன்மதனுக்கு வந்து வில்லு வந்து கரும்பு, கரும்பு வில் சுரும்பு நான், சுரும்புனா வண்டு. இந்த வில்லு இருக்கு இல்லையா, இது ஆறு அடிக்கு ஒரே கல்லில் செஞ்சிருப்பாங்க. அதில் கணுவில் இருக்கும் நடுவில் நடுவில் நடுவில். அது நம்மளுக்கு மேலே உடச்சி விட்டாங்க, அது இப்போ இருக்கட்டும். ஆனால் அதில் ஒரு நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு சின்ன துவாரம் கடுகு அளவுக்கு இருக்குது. அதுக்குள்ளே ஒரு நீங்கள் ஒரு பொருளை போட்டிங்கன்னா அது உள்ளே கூடி அந்த ஆறு அடி உயரம் இருக்கக்கூடிய இதில் ஓடி வந்து கீழே விழுகுது. எப்படி ட்ரில் பண்ணியிருப்பான், இதுதான் ஆச்சரியம். இப்போ நீங்கள் இப்போ காது குத்துறது கூட ஒரு சின்ன இதை வச்சு நம்ம இது பண்ணிடுவோம். இப்போ எல்லாம் துப்பாக்கிலே சுட துப்பாக்கிலே சுட ஆரம்பிச்சிட்டாங்க. துப்புனோடனே காதில் ஹோல் பண்ணி விழுந்துருது. பெண்கள் போய் இந்த நிறைய போட்டு வராங்க பாருங்க, ஓட்டா அதெல்லாம் வந்துடுது. அன்னைக்கு என்ன இருந்திருக்கும்? இதை நான் என்ன பண்ணேன், அங்கேருந்து ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன். அவருக்கு வயசு தொண்ணூறு வயசு இருக்கும். அவர் என்ன சொன்னார், எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா தாத்தா, அவர் சொன்னார், கொள்ளு தாத்தா, ஒரு இரநூறு வருஷத்துக்கு முந்தி அவர் என்ன சொன்னாராம், இந்த சிற்பத்தில் எப்படி ஓட்டை போடுவாங்க அப்படின்னா, இந்த முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன ஒரு இதை வச்சு இப்படி லேசாக ஸ்க்ரூ பண்ணிட்டு மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல அதில் கருப்பட்டி பாகு அல்லது தேன் தொட்டு வைப்பாங்களாம். இப்போ வச்சதுனால என்ன ஆகும்னா, அதில் எறும்பு வந்து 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 உள்ளே கூடி போய் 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 ஆழம் அதிகமாக அதிகமாக அந்த தேனை ஊற்ற ஊற்ற உள்ள ஓடி வந்து கீழே போயிருமா. ஆறு மாதம் ஒரு வருஷம் கோயில் கட்டி முடிக்கிறதுக்குள்ள இது வழியே நூலை விட்டு வெளியே இழுக்கலாமா. என்ன அற்புதமான ஒரு விஞ்ஞானம் பாருங்க. இவ்வளவு நுண்மையான ஒரு ட்ரில் பண்ணக்கூடிய கருவியை நம்முடைய முன்னோர்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான சிற்பங்கள் எல்லாம் கோயிலில் இருக்கு.
நம்ம என்ன பண்ணிட்டோம், போய் சாமி கும்பிடணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், இப்படித்தான் நம்ம சொல்லிட்டு வர்றோமே தவிர சிற்பத்திலும் கடவுள் இருக்கிறான். சிற்பியின் நரகம் அப்படின்னு ஒரு கதை இருப்பார், எழுதியிருப்பார் புதுமைப்பித்தன். ஒன்றும் இல்லைங்க, இப்படியே பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ஒரு சிற்பத்தை செஞ்சு அதை சாமியாக்கியிருப்பான். எல்லாரும் போய் கண்ணை மூடிட்டு சாமி மூடுவாங்க. எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அவன் சிற்பம் பண்ணதே பார்க்கறதுக்காகத்தான். அங்கே போய் நின்று கண்ணை மூடி சாமி மூட்டா அவனுக்கு என்ன ஆகும்? அது நரகமாக தான் இருக்க முடியும்பார். சிற்பங்களை ரசிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதனுடைய நுண்மைகளையும் தெரிஞ்சு பாருங்க. இதனுடைய ஆச்சரியமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்க காலத்துல சொல்றது வேறங்க, ஆனா அன்னைக்கு என்ன செஞ்சாங்க அதான் நமக்கு ஆச்சரியம். தமிழனுடைய அறிவியல் அறிவும் சிற்ப அறிவும் உலக புகழ் பெற்றவை என்பதற்கு இவையெல்லாம் ஒரு ஆதாரம்.